அனைத்தும் கேரளா ஜாக்பாட் லாட்டரியுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7/2/2024 வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அற்புதமான அதிரடியான கெஸிங் நம்ம தினமும் கொடுத்துட்ருக்குறோம். ஜாக்பாட் லாட்டரி கெஸிங் 8/2/2024 பார்த்தீங்கன்னா 10:30 கணிப்பு. 8/2/2024 10:30 கணிப்பு. ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸிங் கொடுக்குறோம். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும், ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் தரமான கெஸிங். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 5 8 0 5 0 8. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் அற்புதமான அதிரடியான கெஸிங். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கெஸிங் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் தான் தொடர்ந்து அதிரடியான கெஸிங் நம்முடைய வீடியோ கொடுத்துட்டுருக்குறோம். ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். நம்ம அதிரடியான கணிப்பு வெற்றி என்பது நம்முடைய கையில் தான். நம்ம தொடர்ந்து நம்ம வின்னிங்ஸ் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். அதே போல் ஏபிசி ஏபிபிசி ஏசி, ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் 68 பார்த்தீங்கன்னா 32. ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் 32 57. அடுத்து பார்த்தீங்கன்னா 83 63 50 22. அடுத்து பார்த்தீங்கன்னா 76. ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங். கேரளா லாட்டரியுடைய ஜாக்பாட்டுடைய கெஸ்ஸிங் ஏபிபிசி பிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இருக்குது. நம்பிக்கையூட்டுகிற அதிரடியான கெஸ்ஸிங். அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும், 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கெஸ்ஸிங். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 920, 768, அடுத்து பார்த்தீங்கன்னா 802, அடுத்து பார்த்தீங்கன்னா 421, 324, அடுத்து பார்த்தீங்கன்னா 641, அடுத்து பார்த்தீங்கன்னா 481, அடுத்து பார்த்தீங்கன்னா 125, அடுத்து பார்த்தீங்கன்னா 585, அடுத்து பார்த்தீங்கன்னா 078. ஏபி 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கெஸ்ஸிங். நம்முடைய கெஸ்ஸிங்கில் இதுதான் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.